Mahanadhi சீரியல்ல அப்கமிங்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு வழியா நிவீனுக்கும் யமுனாவுக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்ச விஜய் வீட்டில் கொண்டு வந்து வச்சும் சமாதானப்படுத்தி எப்படியோ பிரச்சனையை எல்லாத்தையும் சால்வ் பண்ணிட்டாப்ல. இப்ப நம்ம காவேரி தனியா ரூம்ல உட்காந்து நடந்ததை எல்லாமே யோசிச்சு பார்க்கறாங்க. ஏன்னா nivin விஷயத்துல சு நம்ம விஜய் நிறைய தப்பு பண்ணியிருக்கிறாரு, நம்மளை பிடிக்கலையாட்டுக்கு நம்மளை விரட்டி விடுறதுக்கு தான் இவ்வளவு ஏற்பாடும் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி காவேரி தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க இல்லையா? ஆனா இப்ப நிவீனுக்கும் யமுனாவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சதுல இருந்து நம்ம காவேரிக்கு இப்ப உண்மை புரிய ஆரம்பிச்சிடுது. விஜய்க்கும் நம்ம மேல விருப்பம் இருக்காட்டுக்கு அப்படிங்கிற உண்மையை நம்ம காவேரி தெரிஞ்சுக்கிறாங்க. நம்ம விஜய் வந்த உடனே நம்ம விஜயை கட்டி பிடிச்சிக்கிட்டு கதறாங்க. இப்பதான் உங்க மனசுல என்ன இருக்குன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு மன்னிப்பும் கேட்கறாங்க நம்ம காவேரி. ஸோ எப்பயுமே நம்ம விஜய் தான் காவேரியை போயிட்டு ஹக் பண்ணுவாப்புல. ஆனா இப்ப நம்ம காவேரியே விஜயை ஹக் பண்ணி இருக்கிறாங்க. ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் காதலை சொல்ல போற நேரத்துல கரெக்டா வெண்ணிலாவை கொண்டு வந்து நிறுத்த போறாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.